இந்த தொட்டிக்கு வயசு இருபத்தி எட்டு ஆகுதுங்க. இந்த இடம் மட்டும்தான் கசியும், லைட்டாக கசியும். ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், இவ்வளோ குறைஞ்சிருக்கு. இதை தூக்கி போட எனக்கு மனசே கிடையாதுங்க. பிள்ளைங்கள என் குழந்தைங்களாம் சின்ன பசங்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, பாத்திரம் கழுவ கூட விட மாட்டாங்க, அழுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கண் பார்வையிலே நிற்க நின்றுக்கிட்டு இருந்தால் அழுவ மாட்டாங்க. அப்போ எல்லா வேலையும் எப்படி செய்வேன்னா, இந்த தொட்டியில் காலியாக தான் தண்ணியை வச்சுக்கிட்டு, இது வந்து சாயாது, இந்த தொட்டி கனமானது. நாங்கள் வாங்குறப்போ நாற்பது ரூபா. இதுக்குள்ளே நிப்பாட்டி வச்சுட்டு பாத்திரம் கழுவணும், குளிக்கிறதா இருந்தால் குளிக்க வச்சுக்குவேன். அது முடித்தோடனே என்ன பண்ணுவேன், தூக்கிக்க வேண்டியது தான். அது வரைக்கும் அதுக்குள்ளேயே ரெண்டு பொம்மைங்களை போட்டால் உள்ளே உட்காந்து விளையாண்டுன்னு இருப்பாங்க காலியான தொட்டியில். அதுக்கப்புறம் கழனிக்காடு போனோம். நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்க யாரும் இருக்க மாட்டாங்க பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணுவேன், இதுக்குள்ளே தான் நிப்பாட்டிட்டு ஓடி போயிட்டு ஓடி வரணும். இந்த அண்ணன் கூடையும் மறக்க முடியாது. என் பசங்களை இதுக்குள்ளேயே உட்கார வச்சுட்டு குளிக்க வச்சுருக்கேன். இந்த அண்ணன் கூடையில் வந்து நம்ம என்ன வேலை செஞ்சாலும் இதுக்குள்ளேயாவது அதுக்குள்ளேயாவது தூக்கி தூக்கி ஒவ்வொரு வயசுக்கு உட்கார வச்சுக்குவோம். அதனால தான் இதை தூக்கி போட மனசு இல்லை. இந்த பாருங்கள், எப்போ பார்த்தாலும் பீரோ திறந்தா ஓன் துணி தான் இருக்குது, ஓன் துணி தான் இருக்குன்னாங்க. இங்கே துவைக்கிறதுக்கு யார் துணி அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். என் துணி நாலு துணி தான் இருக்குது. அப்போது இந்த ஆண்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என் பிள்ளைங்க தொட்ட எந்த பொருளுமே நான் இன்ன வரைக்கும் தூக்கி போட மனசு இல்லாமல் வச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்கிறது, எவ்வளோ என் கூட சேர்ந்து இந்த தொட்டியும் கஷ்டப்பட்டுருக்குங்க. சரிங்க, பாய்.